Taste Daily. Taste the Daily.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். SOLLIADI நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்முடைய நிகழ்ச்சியில் அதிமுகவிலிருந்து திரு சிட்கோ சீனு அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த வடகிழக்கு பருவமழை தொடங்கிடுச்சு. டெல்டா மாவட்டத்தில் தொடக்கத்திலேயே மிகப்பெரிய அளவுக்கு சேதம் நடந்திருக்கு. இன்றைக்கி அங்கே போய் பார்வையிட்ட எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கருணாநிதி அவர்கள் கூட ஸ்டாலினுக்கு இப்படி ஒரு பாடம் சொல்லி கொடுத்துருப்பாரா, கிளாஸ் எடுத்திருப்பாரான்னு தெரில. மழை காலத்தில் ஒரு அரசு எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக ஒரு நல்ல கிளாஸ் எடுத்திருக்கிறாரு. முதற்கட்டமாக இந்த பருவமழையை இந்த அரசு எப்படி எதிர்கொள்ளுது சார், எப்படி பார்க்குறீங்க?
இந்த பருவமழை மட்டுமல்ல, இவர்கள் இந்த 4 ஆண்டு காலத்தில் இவர்களுடைய ஆட்சியில் ஏற்பட்ட மழை வெள்ளம் பாதிப்புகள்லாம் வந்து எதுவுமே முழுமையான ஒரு தீர்வு இவர்கள் எதுலையுமே கொண்டு வரல.
ம்
ஆரம்பத்தில் வந்தப்போ என்ன பாதிப்பு இருந்ததோ அதே பாதிப்பு அதை விட அதிகமாக தான் இருக்குதே தவிர அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுன்றது வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் வந்து இவங்க எதுவுமே கொண்டு வரல.
ம்
இன்றைக்கி நம்ம எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பாதிப்பு எங்கே அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்துக்கு தான் போயிருக்கார்.
ம்
அப்போ டெல்டா பகுதிக்கு போயிட்டு அங்கே ஒரு கருத்து ரொம்ப அருமையாக சொன்னார். பேட்டியிலே சொல்லும்போது கூட சொன்னார், நான் இதை அரசியல் செய்யவில்லை, காரணம் நானும் ஒரு விவசாயி.
ம்
ஆக அங்கே நடைபெற்ற உண்மையான பாதிப்புகளை ஊடகங்கள் உடனழைத்து கொண்டு அவர்களும் வந்தாங்க, அவங்களும் பார்த்தாங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ சொன்னார், இன்னும் நான் இதை பற்றி விமர்சனம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசாங்கம் தாங்காது, அந்த அளவுக்கு இவர்களுடைய நிர்வாக கோளாறு வந்து படு மோசம்.
ம்
நம்பர் 1 நம்பர் 1 நம்பர் 1 சொல்லிட்டு இந்தியாவிலேயே கடைசி இடத்துல தான் இந்த சீஃப் மினிஸ்டருக்கு கொடுக்கணும், துணை முதலமைச்சருக்கு கொடுக்கணும், இந்த நிர்வாகத்துக்கு கொடுக்கணுன்ற இது. ஆனால் அவர் அதை தவிர்த்து அடுத்த கட்டத்துக்கு வருகிறார். இருக்கிற இந்த நாட்களிலாவது இந்த விவசாயிகளை வாழ வைக்க வேண்டும்.
ம்
நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பணத்தை ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல, உங்கள் வீட்டு இதை வச்சு பண்ண போகிறதில்ல நிவாரணம்.
ம்
ஆக கண்கூடாக ஒவ்வொரு இடத்திற்கும் சென்று நீ முதல்ல வந்து குறுவை சாகுபடி, அந்த குறுவை சாகுபடிக்கு அவங்க வந்து தயாராகிட்டாங்க, நல்லாவே தெரியுது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விவசாயத்திற்கென்று தனி பட்ஜெட், விவசாயத்திற்கென்று தனி இது எல்லாமே பண்ணீங்கல்ல, இது வரைக்கும் இல்லாததை நான் சாதிக்கிறேன் சாதிக்கிறேன், என்ன என்ன கிழிச்சு விட்டுங்க, ஒன்றுமே கிடையாது.
ம்
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி தான் அணை கட்டணும். இவங்க நீங்கள் முன்னாடியே போயிட்டு என்ன பண்ணணும்னா, விவசாயிகள் எல்லாரும் பயிர்க்கடனில் சேர்ந்துட்டீங்களா ஒரு சர்வே எடுக்கிறதுக்கு உங்களுக்கு இது இல்லையா?
ம்.
அவங்களுக்கு அதுதானே நீங்கள் அவங்களுக்கு செய்கிற ஒரே நன்மை அதுதான்.
ம்.
நீங்கள் போயிட்டு அதெல்லாம் பார்க்கணும். அப்புறம் அவங்களுக்கு தேவையான இடுபொருட்கள், அவ்வளோ அந்த உரம் மற்றதுக்கு எதையுமே நீங்கள் ஒழுங்காக செய்யலையே.
ம். ம். இப்போ இந்த இடத்துல தான் சார் ஒவ்வொரு மழையின் போதுமே வந்து எதிர்க்கட்சி தலைவர் மிக குறிப்பிட்டு சொல்கிறார், அந்த குறுவை சாகுபடியாக இருக்கட்டும், நாங்கள் வந்து இந்த பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு வந்து விவசாயிகளுக்கு நிவாரணத்தை நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக சொல்கிறார்.
ஆமாம்,
அதை சொல்கிறதுக்கு பிறகாவது இந்த முறையாவது அதை செய்திருக்கணும் இல்லையா? செய்ய.
அங்கே இவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்போ வந்து முதலமைச்சர் மாதிரி பார்க்குறாங்க மக்கள் எதிர்கட்சி தலைவரை. ஏன் இவ்வளோ சொல்லி கொடுக்குறாரு, அது கூட உனக்கு இப்போ செய்ய தெரியல. போன இதில் பாதிக்கப்பட்ட ஒரு அனுபவம் தான்.
ம்.
2 3 லைனாக வந்துட்டு இருக்கு. நீ அங்கே மட்டும் கிடையாது, இப்போ சென்னை பெருமழை வெள்ளத்தில் எங்கே பாதிப்பு இருக்குதோ அங்கே விட்டுட்டாரு. இங்கே எங்கே ரோடு க்ளீனாக இருக்கோ அங்கே போய் நின்றுக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு துணை முதலமைச்சர்.
ம்.
அங்கே போகணும் இல்லை.
ம்.
யாராவது போனீங்களா?
ம்.
கரூருக்கு போன வேகம் டெல்டாவுக்கு போகலையே. நீங்கள் போயிருக்கணுமா வேண்டாமா?
ம். கண்டிப்பாக.
அப்போ அங்கே வந்துட்டு மூழ்கிய பயிரெல்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் இது பண்ணி ஏன் அசிங்கமாக இருக்குங்க. என்ன சொல்ற, அப்படி ஒன்றும் நடக்கலை, அது என்ன சும்மா ரோட்டில். இப்போது ஒரு நெல் கொள்முதல்ங்கிறது வந்து ஒரு 10 மாதம் வயிற்றுல கருவை சுமந்து ஒரு குழந்தையை பெற்று எடுக்கும்போது ஒரு தாய் எவ்வளோ ஆனந்தப்படுறாளோ அந்த ஆனந்தம் வந்து இந்த விவசாயிகளுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 90லேருந்து 100 நாள் அந்த பயிரை காப்பாற்றி அறுவடை செய்கிற காலகட்டம். அது நெக் ஆஃப் the moment நெருக்கத்தில் வந்து அது அழிஞ்சு போகுது அப்படின்னும் போது அவன் எவ்வளவு இது பண்ணியிருப்பான். அவனுக்கு வந்து ஒவ்வொருத்தன் 30,000 ஏக்கருக்கு 30,000 செலவு பண்ணியிருக்கேன்னு சொல்கிறான்.
ம்.
சொந்த மண், ஒப்பா பிறந்த ஊர், நீங்கள் உங்கள் குடும்ப சொந்த ஊர் யா திருவாரூர், அங்கே 10,000 ஏக்கர் இன்னைக்கு வந்து பாழ்பட்டு மூழ்கி கிடக்குது.
ம்.
சரி, அதுலேயும் ஒழுங்கு இல்லை. அவன் விளைவிச்சு கொண்டு வந்த அந்த நெல்லை கொள்முதல் பண்ணுற விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஷெட்டு இருக்கு. நீ முதல்ல வாங்கி வச்சதை என்ன பண்ணணும்? ஷெட்டில் அடுக்கி வச்சுட்டீங்க. இந்த ஷெட்டில் அடுக்கி வச்சதை என்ன பண்ணணும்? குடோனுக்கு அனுப்பணும். குடோனுக்கு அனுப்பின பிறகு தான் இந்த ஷெட்டு காலி ஆகும். ஷெட்டு காலி ஆச்சுன்னா திரும்ப வந்தது ஷெட்டுக்கு போவோம். நீ ஷெட்டுலேயே வச்சுட்டு நீ இதில் கவனமே கிடையாது.
ம்.
இவங்க பாராட்டு விழா அது இது, தங்க தலைவனுக்கு பாச தலைவனுக்கு இப்படியே ஊரை சுற்றிட்டு 100ஆம் ஆண்டு விழா 200 ஆண்டு விழான்னு சொல்லியே காலத்தை ஓட்டிட்டாங்க இவங்க.
அதிமுகவை விட சிறப்பாக ஆட்சி பண்ணுறேன்னு சொல்லி தானே வந்தீங்க, செஞ்சு காட்டுங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்து டோட்டலாக சைபரு, ஒன்றுமே கிடையாது உங்ககிட்ட.
நீங்கள் தானே ஆட்சியில் இருக்கீங்க, ஏன் பெர்மிஷன் வாங்க முடியலன்னு கேட்குறேன். ம்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, அதாவது தானே புயல் வந்தப்போ பார்த்தீங்கன்னா 33,000 தீபாவளி டைமு 33,000 அந்த லைட் போஸ்ட்டு எல்லாமே சாஞ்சிடுச்சு.
ம்
கடலூர் அது விழுப்புரம் சரௌண்டிங்கு பூராவே இருட்டு.
ம்
விவசாயிகள்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா முந்திரி பலா எல்லாமே நாசமாக போச்சு.
ம்
முந்திரிலாம் வந்து இன்றைக்கி வச்சு 6 மாதத்தில் அறுவடை பண்ணுறது, இந்த முருங்கை மரம் மாதிரி உடனே முளைக்கிறதெல்லாம் கிடையாது. 15 வருஷம் குறைஞ்சது, 15 வருஷம் முந்திரி பயிரெலாம் போயிடுச்சுங்க. வாழ்வாதாரமே ஒரு தலைமுறையோட வாழ்வாதாரமே போச்சு. அன்றைக்கி இருந்த மத்திய அரசாங்கத்தில் நிதியமைச்சர் யார்? ப. சிதம்பரம். நாங்கள் அன்னைக்கு வந்து என்ன கேட்டோம்? நாங்கள் இவ்வளோ பாதிப்பு இருக்குது, அம்மா வந்து கேட்ட தொகையை கொடுத்தோம், வெறும் 500 கோடி யானை பசிக்கு சோளப்பொறி. பாண்டிச்சேரி வரைக்கும் வந்து பார்த்த சிதம்பரம் பக்கத்தில் இருக்க கடலூரை வந்து பார்க்கலங்க.
ம்
நாங்கள் அவங்கள கை காட்டல, நாங்கள் அவங்கள சொல்லலை. கொரோனா காலத்துலேயும் சரி, எந்த பேரிடர் வந்தாலும் சரி, ஏங்க நம்ம இபி மினிஸ்டர் தங்கமணி என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட மந்திரி காமராஜ், ஓஎஸ் மணியை, இவங்கெல்லாம் அந்த ஒக்கி புயலில் பார்த்தீங்கன்னா இதே டெல்டா அந்த கேங்மேனு அவன் ஒரு வேலைக்கார மாதிரி அந்த இடத்துல நின்று அவன் செய்கிற வேலைக்கு அவன் கூட நிற்கும் போது, ஏ அமைச்சர் நம்ம கூட இருக்கார்ரா அப்படின்னு ஒன்று, அவன் டீ குடிக்கும்போது இவங்க டீ குடிக்கிறது. ராத்திரியெல்லாம் மழை வெள்ளத்தில் அந்த மக்களுக்கு வந்து அந்த சுவடை தெரியாமல் ஆக்கிட்டு வந்தவங்க தான் அதிமுக ஆட்சி.
ம். அங்கே டெல்டாவில் இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர்கிட்ட ஒரு அம்மா வந்து பேசும்போது சொல்கிறாங்க, தாலி செயினெல்லாம் அடகு வச்சு நாங்கள் அந்த விளை வச்ச நெல் எல்லாம் முளைச்சிருச்சுன்னு சொல்லி அவங்க வேதனையோடு சொல்லும்போது பார்க்குற எல்லாருக்குமே அது கண்ணீரை வர வைக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இன்றைக்கு அமைச்சர், வேளாண்துறை அமைச்சர் பேசும்போது அதை பற்றி கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, ஏதோ லேசாக முளைச்சிருக்கு இதுக்கு போய் அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறாரு.
மக்கள், நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், மக்கள் வாழ்க்கையோடு விளையாடுகிற இந்த அரசாங்கத்திற்கு முடிவுரை எழுதக்கூடிய நாள் விரைவில் வருகிறது. அதில் வந்து மாற்றமே கிடையாது.
ம்
நிர்வாகம் வந்து எங்க மன்னன் எவ்வழியோ கீழே இருக்கிறவன் அவ்வழிங்க, முதலமைச்சர் எப்படியோ பயமே இல்லையா, அமைச்சருக்கே தெரியாது.
ம் ம்
அப்படியா மழை வந்துடுச்சா, ப்ரெஸ் மீட்டா, யாரோ ஒருத்தர் கேக் கொடுக்குறாங்க, இவங்க எல்லாம் ஆடிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோதான் நடக்குதே தவிர நிர்வாகம் இல்லை.
ம்
அங்கே இன்னைக்கு அவர் வந்து போக வேண்டிய இது கிடையாது. எதிர்கட்சி தலைவர் போகிறார், பின்னாடி எவ்வளோ பேர், முன்னாள் அமைச்சர் எத்தனை பேர் அந்த ஏரியாவில் இருக்க எல்லாம் பார்க்குறான்ல. அவர் பார்த்துட்டு இதுக்கு இதுதான் சொல்லி தெரிஞ்சுக்கிறது தான் அவருடைய இது. அந்த துறை, அந்த விவசாயி, ஒரு விவசாயியினுடைய துயரம் சொல்கிறான். ஏதாவது நீங்கள் ஒரு இது நடவடிக்கை எடுக்கிறீங்களா, விரைந்து நடவடிக்கை எடுக்கிறீங்களா?
ம்
பாலிசியே எடுக்கலையாங்க இன்னும் அங்கே அந்த விவசாயிகளுக்கு.
ம்
அதிமுக வந்து தண்ணியே இல்லாத காலத்திலையும் குறுவை சாகுபடியை காப்பாற்றின ஒரு கட்சி.
ம்
தண்ணியே கிடையாது. இப்போ பெருமழை வெள்ளத்தில் குறுவை சாகுபடி நாசமாக போச்சு. ஆனால் தண்ணியே இல்லாத காலத்தில் நம்முடைய அம்மா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா 6 TMC தண்ணி இருந்தால் பொழைச்சிடும் சொல்லி விவசாய சங்க தலைவர்லாம் அம்மா கிட்ட பெட்டிஷன் கொடுத்தப்போ, எனக்கு இப்போ சொல்கிற பிஜேபி கொடுக்கல, பிஜேபி கொடுக்கல அப்படி இல்லை, நேராக போனாங்க. தலைவர் சமாதி ஆண்டு உண்ணாவிரதம் உட்காந்தாங்க. 72 மணி நேரம் உண்ணாவிரதம் உட்காந்தான். அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வந்தான். சுக்லா நீர்வளத்துறை மந்திரி, நீர்வளத்துறை செயலாளர்லாம் வந்தாங்க. வந்துட்டு என்ன பண்ணாங்க, என்னம்மா தயவுசெய்துமா தண்ணி திறக்க சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு. தண்ணி இங்கே வரணும், தமிழ்நாட்டினோட எல்லை பிலிகுண்டுக்கு வந்து இங்கே சேர்ந்தாச்சுன்னு சொன்ன பிறகு தான் நான் உண்ணாவிரத்தை முடிப்பேன். 72 மணி நேரம் அந்த விவசாய பெருங்குடி மக்களுக்காக, பெருமழை வெள்ளம் இல்லை, தண்ணியே இல்லாத காலத்தில் 72 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்து அந்த தண்ணி வந்து அங்கே இருக்கிற அந்த 10,000 ஏக்கர் 20,000 ஏக்கர் குறுவை சாகுபடியை காப்பாற்றி கொடுத்த கட்சி.
மத்திய அரசு அனுமதி கொடுக்கல அப்படின்னு சொல்கிறத கூட ஒரு நியாயம் இருந்தால் பரவாயில்ல. இப்போ சட்டமன்றத்தில் பேசும்போது சொல்லியிருந்தாங்க, செறிவூட்டப்பட்ட அரிசி அந்த கலப்பதற்கு மத்திய அரசு இன்னும் அனுமதி கொடுக்கல அப்படின்னு அமைச்சர்.
ஆகஸ்ட் 8ஆம் தேதி கொடுத்துட்டான் சார்.
இல்லை, அதைத்தான் கேட்குறேன். இப்போ அவங்க வந்து அனுமதி கொடுத்துட்டாங்க, அது அமைச்சருக்கே தெரியாமல் எப்படி இருக்கும்?
இவங்க எங்க சார் நிர்வாகத்து மேலே கவனம் இருக்குது? இவங்க கவனம் பூரா அவர் படம் எடுக்கிறாரா, அந்த படம் எப்படி ஓடுது, இங்கே இவருக்கு விழா எடுக்கிறோமா, இந்த விழா எப்படி நடக்குது, இதே இதில் தான் காலத்தை ஓட்டுறாங்களே தவிர ஒரு சினிமா மாதிரி இவங்க வந்து என்னன்னு நினச்சிட்டாங்கன்னா, ஒன்றே ஒன்று சொல்லிட்டா, ஒரு பிம்பத்தை சொல்லிட்டா நம்ம திருப்பி திருப்பி வந்துடலாம், மக்களுடைய மறதி வந்து நமக்கு வந்து மூலதனம் நினச்சி இவங்க ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
நிச்சயமாக சொல்லுகிறேன், அனைத்திலும் இந்த அரசாங்கம் தோல்வி. அதிலும் இந்த முறை யாரோட வயிற்றுச்சல்லேருந்து வேணால் நீங்கள் தப்பிக்கலாம், விவசாயிகளின் வயிற்றுச்சல்லேருந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது.
ம்
விவசாயிகளை நாங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டாவை வந்து நம்ம எடப்பாடியார் அறிவித்ததோடு மட்டுமல்ல, நாங்கள் எந்த கட்சியோட கூட்டணியில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை, குறிப்பாக விவசாயிகளுடைய உரிமைகளை, குறிப்பாக காவிரி உரிமையை விட்டு கொடுக்காத ஒரு இயக்கம் அதிமுக.
ம் செய்தியாளர்கள் கேட்குறாங்க, இந்த நெல் கொள்முதலில் பல முறைகேடுகள் நடக்குதுன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லும்போது, இல்லை அந்த முறைகேடுகளை பேச வேண்டிய நேரம் இது இல்லை, அப்புறம் அதை சாக்கா வச்சு இப்போ இருக்கக்கூடிய அந்த நெல் கொள்முதலை செய்ய மாட்டாங்க, விவசாயிகள் பாதிக்கப்படக்கூடாது, முதல்ல இந்த நெல் கொள்முதல் எல்லாம் முடியட்டும்.
ஆமா, கவனம் எங்க இருக்கு?
ம்
கவனம் எங்க இருக்கு? விவசாயினுடைய வாழ்வாதாரத்தில் கவனம் இருக்க தவிர, ஆனா உங்க கவனம் எங்க இருக்கு? மக்கள் எக்கேடு கேட்டான்னா எதிர்கட்சி பழி வாங்கணுன்றதுல தான் நீங்க இருப்பீங்க.
ம்
ஆனா இவர் அப்படி இல்லை. அந்த விவசாயி இப்ப இருக்கிற கொஞ்ச நஞ்ச நெல்லு கூட காப்பாத்தி கொடுத்தா அவன் இப்போ ஒரு தாலி செயினை வித்தவன் ஒரு கொஞ்சம் காசாவது வராதா?
ம் இல்லை, ஆனால் அந்த வேதனையை அமைச்சர் புரிஞ்சுக்கிட்ட மாதிரியே தெரியலையே சார்.
அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்களா? முதலமைச்சருக்கே புரியல, அமைச்சருக்கு எங்கேருந்துங்க புரியும்?
ம்
அவங்கெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இதோட நம்ம கடை முடிஞ்சதுன்னு சொல்லி அமைச்சருங்க மொத்த பேருக்குமே எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அதனால தான் அமைச்சர் வந்து சொல்கிறாரு, சும்மா அங்கங்கே லேசாக முளைச்சிடுச்சு. என்னங்க இது, காக்கா எச்சம் போயிட்டு மொட்டை மாடியில் செடி வந்த மாதிரி முளைச்சிருக்கு.
ம் ம்
இன்னைக்கு விவசாயியோட வேர்வை, விவசாயியோட ரத்தம் நடுரோட்டில் இருக்கு. பாதிக்கப்பட்ட ஒரு விவசாயி நாளைக்கு அவங்க சொல்கிறேன். ஆனால் நான் இன்னைக்கு சொல்கிறேன் பாருங்க,
இல்லை, அந்த அமைச்சர் அந்த பேட்டியிலே சொல்கிறாரு, நானும் விவசாயி தான், எனக்கு தெரியும் அப்படின்ற சொல்கிறார்.
நீங்களும் விவசாயி தான். அப்போ இது உங்களுக்கே தெரியலையே உங்கள் இலாக்கால. ஏங்க எத்தனை வாக்குறுதி கொடுத்தீங்க? நெல் கொள்முதல் தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னீங்க? அதன் பிறகு சட்டமன்றத்தில் பேசும்போது என்ன சொன்னீங்க? நெல் கொள்முதல் நான் 2000 மூட்டை ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு இதுக்கும் நாங்கள் பண்ணுவோம், அது பண்ணுவோம், இது பண்ணுவோம்னு இன்றைக்கி கிட்டத்தட்ட 4000 5000 மூட்டை நடு ரோட்டில் இருக்குன்னு. ஒரு மூட்டைன்னா சாதாரணமாக வரக்கூடிய விஷயமா அது?
ம்
அதை வந்து உழுது, அதை வந்து களை எடுத்து நாற்று நட்டு எல்லாமே பண்ணி அவன் ஒரு குழந்தை பிறக்கிற மாதிரி அது அவனுக்கு அவன் அதுவே தெரியல. நீ விவசாயத்துக்கு ஒரு மந்திரி, இவர் வந்து நானும் விவசாயினா இறங்குறாரு, ஃபீல்டில் இறங்குறாரு, எடுத்து பார்க்குறாரு, அதனுடைய பதத்தை பாரு, இது தேரும், இது தேராது, இதுக்கு நிவாரணம் கொடுக்கணும், இதுக்கு காப்பீடு கொடுக்கணும்.
ம்
ஃபிங்கர் டிப்பில் கையில் நிர்வாகத்தை வச்சுட்டு இருக்காரு. அதனால தாங்க ஒரு ஆங்கில பத்திரிகை வந்து மிக அழகாக சொன்னான். அந்த ஆங்கில பத்திரிகையினுடைய கட்டுரையை படிக்கிற பொழுது எனக்கு மிகவும் வியப்பாக இருந்தது. அதில் சொல்லுகிறார், MGR is a familiar figure, MGR is a familiar figure, not only then is a mass leader and also Jayalalithaa. அம்மாவையும் சொல்லுகிறார் அந்த ஆங்கில பத்திரிகை. But in election campaign Edappadi K Palaniswami doing election campaign, assembling the crowd, only one word, peoples are expecting Edappadi K Palaniswami administration. புரட்சி தலைவர் மிகப்பெரிய சக்தி, புரட்சி தலைவி அம்மா மிகப்பெரிய சக்தி, அவர்களுக்கு கூட்டம் வருவதில் வியப்பில்லை. ஆனால் ஒரு குக்கிராமத்திலிருந்து வந்த ஒரு சாதாரண மனிதன் இந்த இயக்கத்தில் இருக்கிற பொழுது இவருக்கு வருகிற கூட்டத்தை பார்க்கிற பொழுது பிரமிப்பாக இருக்கிறது. நாங்கள் விசாரித்த வரையில் அவர்களுக்கு வந்த கூட்டம் வேறு, இவருக்கு வருவது இவருடைய நிர்வாகத்தில் மக்கள் மீண்டும் எதிர்பார்க்கிறார்கள் என்று ஆங்கில நாளேடு எழுதுகிறான். நீ என்ன சொல்ற? தமிழ்நாட்டில் நம்பர் 1, நம்பர் 1, மாணவர்கள் இன்னைக்கு வந்துட்டு சீரழிஞ்சு போகிறதுல நம்பர் 1, விவசாயிகள் வயிற்றுல அடிச்சு நம்பர் 1, தொழிலாளர் வயிற்றுல அடிச்சது நம்பர் 1. உன் கூட்டணி கட்சிக்காரனே உன்னை வந்து மதிக்கிறதுக்கு எல்லாம் மிரட்ட ஆரம்பிச்சுட்டான். ஆக இந்த அரசாங்கத்தினுடைய நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கிறது.
ம்
இனி வருங்காலம் விவசாயிகளுடைய விடிவெள்ளி எடப்பாடியார் ஆட்சிக்கு வருகிற பொழுது இந்த விவசாயிகளுக்காக எங்க ஒரு ஒரு இது கூடங்க அந்த அவங்களுக்கு வந்து என்ன கஷ்டம் இருக்குது, உரம் கொடுக்கணும், அந்த நேரத்துக்கு கொடுக்கணும். அது இப்போ கடும் வறட்சி. அம்மா அதிமுக ஆட்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றுப்பயிர் திட்டம், சொட்டு நீர் பாசனம் கொண்டு வராங்க.
ம் ம்
ஒன்றுமே இல்லையே, அவன் எக்கேடு கட்டா என்ன உனக்குன்னு சொல்லி தானே நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்க.
ம்
கடும் வறட்சியிலும் மக்களை காப்பாற்றினோம், பெருமழை வெள்ளத்திலும் மக்களை காப்பாற்றினோம், உலகம் வியக்கத்தக்க சுனாமியிலும் மக்களை காப்பாற்றினோம்.
ம்
உலகமே மிரண்டு ஒட்டுமொத்த உலகமே லாக்டவுன் மூடி கிடந்த பொழுது இந்தியாவில் பிரதமர் உள்பட அத்தனை பேருடைய பாராட்டுதலையும் பெற்று நிர்வாகத்தை நடத்திய ஒரு ஊசி கண்டுபிடிக்கல, மருந்து கண்டுபிடிக்கல, அந்த மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் உயிரை காப்பாற்றிய ஒரு மக்களின் மருத்துவராக எடப்பாடியாரை பார்க்கிறார்கள். அவருடைய நிர்வாகம், அவர் தொட்டதெல்லாம் சிங்கிள் விண்டோ.
ம் ம்
உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் 54 குழு போட்ட, விவசாயத்துக்கு குழு போட்ட, சாமிநாதன் குழு, அந்த குழு, இந்த குழு, எந்த குழு எந்த வேலையாக பார்த்துச்சு இந்த விவசாயிகள்?
ம்
உன் சொந்த ஊருக்காவது நீ செய்ய வேணாமா?
ம் ஏன் செய்யலை அப்படின்றத மக்களும் பார்த்துட்டு தான் சார் இருக்காங்க. இன்றைக்கு அந்த விவசாயி ஒரு பெண்மணி வந்து தாலியை வச்சு நாங்கள் செய்தது வீணாக போச்சு அப்படின்னு கண்ணீரோடு சொல்லியிருக்கார். அந்த கண்ணீரெல்லாம் இந்த பருவமழையோடு போகட்டும், அடுத்த வடகிழக்கு பருவமழை வரும்போது மாற்றத்தை தமிழக மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அது எப்படி நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார். நேயர்களை மற்றும் ஒரு அமர்வில் நாம் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.